தூக்கி போடுற ரெண்டே ரெண்டு வாழைப்பழத்தை வச்சு ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக குயிக்காக வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு செஞ்சோம் அப்படின்னா செம்ம டேஸ்டியான கேக் ரெடி. இந்த மாதிரி பழம் ரொம்ப பழுத்து போச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம தூக்கி போட்டுருவோம். இந்த கேக் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இனிமேல் சில்ட்ரன்ஸ் கேட்டாங்க அப்படின்னா அழகாக வீட்லேயே இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் சொல்லியிருக்கேன். இந்த கேக் செய்கிறதுக்குமே நான் டிப்ஸும் சொல்லியிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க அது என்ன டிப்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப் வந்து இந்த மாதிரி மிக்சி ஒயரை நம்ம எல்லாருமே இந்த மாதிரி சுருட்டி வைப்போம். அந்த மாதிரி வைக்கும்போது இது விரிஞ்சுக்கிட்டே வந்துடும். அதுக்கு நிறைய பேர் பின்னாடி செலோ டேப் போட்டு கிளிப்பு வச்சு ஒட்டி அதுக்கப்புறம் கூட வைப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே செய்ய தேவையில்லைங்க. ஒரு கேட்ச் கிளிப் அல்லது துணி காய போடுற ஒரு கிளிப்பு மட்டும் இருந்தால் போதும். இந்த மாதிரி சுருட்டி வச்சு மூணையும் மூணு ஒயரையும் ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி ஒரு கிளிப்பு போட்டுட்டிங்கனாலே போதும், எந்த பக்கமுமே நகராது, இதே மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான டிப்பு. நிறைய கசமுசான்னு இருக்கிற இடத்துல இந்த மாதிரி வச்சிங்கன்னா நீட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த வெயில் காலத்தில் நம்ம அதிகமாக பாதாம் பிசின், ஜம்ஜா விதை இதெல்லாம் சாப்பிடுவோம். இந்த பாதாம் பிசின் ஊறுறதுக்கு எப்படி இருந்தாலும் குறைஞ்சது அஞ்சு மணி நேரமாச்சும் ஆகும். ஆனால் உங்களுக்கு குயிக்காக உடனே ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஊறி வந்துடணும் அப்படின்னா நீங்கள் வாங்கின பாதாம் பிசின் எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸ் பவுடராக இந்த மாதிரி அரைச்சோம் அப்படின்னா கொஞ்சம் மணல் மணலாட்டம் இருக்கும். இதை வந்து நல்லா ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் சர்பத் கலக்கிறதா இருந்தாலும் சரி, ரோஸ் மில்க் அல்லது வேறு எது செய்கிறதா இருந்தாலுமே டக்குன்னு குயிக்காக ஊறி வந்துடும். அஞ்சு மணி நேரம் ஊற வைக்க வேண்டிய பாதாம் பிசினை இந்த மாதிரி அரைச்சி போட்டு வச்சிங்க அப்படின்னா குயிக்காக அழகாக ரெடி பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பவுடரை ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டு நான் ஊற வைக்கிறேன். ஒன் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துனீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு பேர் அளவுக்கு இதை சாப்பிடலாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி அடிக்கடி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வயிறு புண்ணு இருந்தாலும் சரியாயிரும். அது மட்டும் இல்லாமல் நல்ல குளிர்ச்சியும் கூட. நிறைய பேருக்கு உடம்பு ஹீட் ஆகுது அப்படின்னா ரெகுலராக இதை குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா எல்லாமே நார்மல் ஆயிரும். அவ்வளோ குளிர்ச்சியானது இந்த பாதாம் பிசின். பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா ஊறி வந்துருச்சு. இது உங்களுக்கு அப்படியே சர்க்கரை சேர்த்து கூட நீங்கள் சாப்பிடலாம். அல்லது கொஞ்சமாக தண்ணி அல்லது பாலை ஊற்றி கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து ரோஸ் மில்க் எசன்ஸ் கொஞ்சமாக சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். உங்க சாப்பிட்ற ஃபீல் கிடைக்கும். இதை நீங்கள் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி நீங்கள் குயிக்காக நீங்கள் எந்த ஒரு ரெசிபியாக இருந்தாலும் ஈஸியாக செஞ்சிடலாம். பாதாம் பிசின் இனிமேல் நீங்கள் மணிக்கணக்காக ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம நிறைய வாழைப்பழம் வாங்கிட்டு வரும்போது அது இந்த மாதிரி நல்ல தோல் பழுத்து போயிடுச்சு, அப்படி பிளாக் ஆயிடுச்சு அப்படின்னா நிறைய சில்ட்ரன்ஸ் வந்து இந்த பழத்தை சாப்பிடவே மாட்டாங்க. இதை நீங்கள் வேஸ்ட்டு பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தடில் குயிக்காக ஒரு ஹாஃப் அன் ஹவரில் இந்த கேக் செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் மட்டும் போதும், ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இப்போ பாருங்கள், உள்ள நல்லா பழம் பழுத்து நல்லா செம்ம வாசனையாக இருக்குது. நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் இதை பணியாரமாகவும் செய்யலாங்க, கேக்காகவும் செய்யலாம். நான் இன்றைக்கி கேக் மாதிரி செஞ்சு காட்டுறேன். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து இப்போ ஒரு ரெண்டு பழத்தை இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி போட்டுட்டு ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். நீங்கள் முட்டை ஊற்ற மாட்டீங்க அப்படின்னா தயிர் மட்டும் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வெறும் முட்டை மட்டும் போட்டிருக்கேன், தயிர் சேர்க்கவே இல்லை. இந்த கேக்குக்கு பேக்கிங் சோடாவும் தயிரும் நம்ம சேர்க்காம செஞ்சுருக்கோம். அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் அழகாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சியே இந்த கேக் நீங்கள் செஞ்சிடலாம். முட்டை உடச்சி ஊற்றும் போது வெள்ளைக்கரு தனியாகவும் மஞ்சக்கரு தனியாக எடுக்கணும்னா அந்த முட்டை ஓட்லேயே அழகாக வச்சு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக அழகாக நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் நாட்டு சக்கரை கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு. எந்த ஒரு ஸ்வீட் ரெசிபிக்கும் நீங்கள் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துனீங்க அப்படின்னா அது இன்னும் நல்லா டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கும். இப்போ ஒன் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்து நல்லா நைஸாக இந்த மாதிரி மிக்சியில் நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். கையில் பிளெண்ட் பண்ணணும் அதில் எதுவுமே தேவையில்ல. அழகாக மிக்சி ஜார்லேயே நம்ம நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியான கேக் ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்பில் வந்து ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அதை அளந்தோம்னாலே வந்து ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு கோதுமை மாவு தான் இருக்கும். கொஞ்சமாக பால் சேர்த்து மிக்சியில் நல்லா மையாக அரைச்சிக்கணும். நெக்ஸ்ட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக பால் சேர்த்து அது எல்லாத்தையுமே நம்ம நல்லா ஃபுல்லாக வலிச்சு இதில் போட்டுடலாங்க. இதை வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடு. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப ஹெல்த்தியாக செஞ்சிடலாம். இதுக்கு எந்த ஒரு எசன்ஸ்லாம் நீங்கள் போடவே தேவையில்லைங்க. நல்லா பழுத்த வாழைப்பழத்தை போட்டிங்கனாலே அவ்வளோ டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நெக்ஸ்ட்டு முக்கியமான பொருள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்குங்க. இது எதுக்காக அப்படின்னா கோதுமை மாவு வந்து கொஞ்சம் சாஃப்டாக அப்படியே வந்து கொஞ்சம் வழக்கு வழக்குன்ட்டு இருக்கும்.
அதை சரி பண்ணுறதுக்காக தான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ரவை சேர்த்திருக்கோம்.
சேர்த்தணும் அப்படின்னா அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் இல்லாமல் நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். கடைசியாக தான் ஆயில் சேர்க்கணும். நம்ம மிக்சி ஜார்லேயே ஃபஸ்ட்டு ஆயிலை சேர்த்துறாதீங்க. ஆயில் சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா ஸ்மூத் பேஸ்ட் மாதிரி இருக்கும். இந்த பக்குவம் தான் வந்து சரியான பக்குவம். நம்ம ரவை போட்டிருக்கனால இது ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே ஊற விட்டுருங்க. ஒரு மூடியை போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா ஊறி வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஈஸியான மெத்தடில் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம இதை ரெடி பண்ணிடலாம். நான் வந்து இன்றைக்கி ரைஸ் குக்கரில் தாங்க செஞ்சுருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் ரைஸ் குக்கர் இருந்துச்சுன்னா நீங்கள் ரைஸ் குக்கரில் இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து நெய் அப்ளை பண்ணி விட்டுருங்க. நல்லா தாராளமாக நெய் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கோதுமை மாவு போட்டு நல்லா உள்ளே வந்து தேய்ச்சி விட்டுறணும், ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் நமக்கு கேக் வந்து அடியில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். உங்ககிட்ட ரைஸ் குக்கர் இல்லை அப்படின்னா நம்ம நார்மலாக சாப்பாடு செய்கிற குக்கரில் இதே மாதிரி நெய் கோதுமை மாவு போட்டு நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி செஞ்சால் தான் வந்து நல்லா ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த மாவை இதில் போட்டுட்டு நல்லா டேப் பண்ணி விடணும். அப்போ தான் ஏர் பபிள்ஸ்லாம் இல்லாமல் நல்லா ஒப்பி வரும். என்னுடைய ரைஸ் குக்கர் வந்து நல்லா அகலமாக இருக்கனால ஒரே ஒரு லேயர் அளவுக்கு தாங்க வந்துருந்துச்சு. இதுவே வந்து குட்டி ரைஸ் குக்கராக இருந்துச்சு அப்படின்னா நல்லா பந்து மாதிரி அழகாக வரும். இதை வந்து நான் போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா குக் மோடில் வச்சு விட்டுட்டேன். இது குக் ஆகி வர்றதுக்கு கரெக்டாக ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து வார்ம் போர்டுக்கு தானாகவே ஆட்டோமேட்டிக்காக மாறிடுச்சு. நான் மறுபடியும் ஒன் டைம் குக் மோடில் வச்சு விட்டு ஆட்டோமேட்டிக்காக அது வார்ம் மோடு போகிற வரைக்கும் விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் மறுபடியும் அகெயின் குக் மோடில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி செய்யும் போது கேக் வந்து நல்லா உள்ள சாஃப்டாக ஸ்பான்ஜியாக வெந்து வந்திருக்கும். என்னுடைய ரைஸ் குக்கர் வந்து நல்லா அகலமான ரைஸ் குக்கர் அப்படிங்கிறனால நல்லா ஒன் லேயர் அளவுக்கு வந்து இருந்துச்சுங்க. நீங்கள் இதே மாவை பணியார குழியில் ஆப்பம் மாதிரியும் ஊற்றி நெய் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கலந்து சுட்டிங்கனாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கரெக்டாக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் கேக் நல்லா பேக் ஆகி வந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு பணியார கருதை வச்சு நான் குத்தி பார்த்தேன், கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இதை வந்து நல்லா அப்படியே கூல் பண்ண விட்டுருங்க. நம்ம உடனே எடுத்து ஓப்பன் பண்ணக்கூடாது. அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸில் தானாக பாருங்கள் சைடு ஓரங்கள் எல்லாமே வந்து தானாக அழகாக எடுத்துகிட்டு வந்துருந்துச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஒரு கத்தியை வச்சு அழகாக சைடு ஓரங்கள் எல்லாத்தையுமே அழகாக கீறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கவிழ்த்தணும் அப்படின்னா சூப்பராக நம்மளுடைய கேக் வந்து ரெடி ஆயிரும். பாத்திரத்துலேயும் பாருங்கள் கொஞ்சம் கூட கேக் வந்து அடி பிடிக்கவே இல்லை. இந்த மாதிரி மாவு நெய் போட்டு வச்சிங்கன்னா தான் கண்டிப்பாக அடி பிடிக்காமல் வரும். நல்ல அகலமான ரைஸ் குக்கர் அப்படிங்கிறனால ஒரு பிளேட் அளவுக்கு நல்ல கேக் பார்க்குறதுக்கு சூப்பராக சாஃப்டாக இருந்துச்சு. நம்மளுடைய ரைஸ் குக்கரில் ஒரு பக்கம் வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி ப்ரௌனாகவும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ளைனாக இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி தோசைக்கல் நல்லா ஹீட் பண்ணி இதில் வந்து நீங்கள் நம்ம செஞ்சு வச்சுருந்த கேக்கை போட்டு ஒன் டீஸ்பூன் அளவுக்கு லைட்டாக நெய்யை சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஸ்பீட்லேயே வச்சு எடுத்தீங்க அப்படின்னா இன்னொரு பக்கமும் நல்லா ப்ரௌன் ஆகிரும். ஒரு பக்கம் மட்டும் இந்த மாதிரி இருந்து இன்னொரு பக்கம் ப்ளைனாக இருந்தால் குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நல்லா ரெண்டு பக்கமுமே ஈக்குவலான கலர் வந்துடும். ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப ஈஸியாக அழகாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம ரெடி பண்ணிடலாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் உங்களுக்கு கட் பண்ணியுமே காட்டுறேங்க, எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். ரெண்டே ரெண்டு வாழைப்பழம் மட்டும் சேர்த்து நீங்கள் கேக் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த முட்டை கவிச்சியெல்லாம் எதுவுமே தெரியாதுங்க. நீங்கள் முட்டை சேர்க்க மாட்டீங்க அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிட்டிங்கனாலும் நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக வரும். பாருங்கள், இப்போ ரெண்டு பக்கமே கேக் சூப்பராக வெந்து வந்துருச்சு. இதை நான் இப்போ ஒரு கத்தியை வச்சு கட் பண்ணுறேன். எந்த அளவுக்கு சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக உள்ளே கட் ஆகுதுன்னு நீங்களே பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா சூடாக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக நீங்கள் கட் பண்ணி ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கனாலும் சில்ட்ரன் ஸ்நாக்ஸ் கேட்குறப்ப கூட எடுத்து கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப ஹெல்த்தியான கோதுமை மாவை வச்சு நம்ம கேக் வீட்லேயே ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் தாங்க. இதை வந்து நீங்கள் கேக் மாதிரி செஞ்சு சாப்பிட விருப்பம் இல்லை அப்படின்னா குட்டி குட்டி தோசையாக கூட ஊற்றி சாப்பிட்லாம். பணியார குழியில் கூட நீங்கள் ஊற்றி சாப்பிட்லாம். டேஸ்டியாக இருக்கும். உங்கள் விருப்பம் தான். ஆயிலெலாம் அதிகமாக சேர்க்கக்கூடாது, ரொம்ப வந்து ட்ரை ஆயிரும் பொரிச்சா அப்படின்னா. இந்த மாதிரி கேக் செஞ்சு பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.